ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி makhana வச்சு ஒரு ஸ்வீட்டான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுலேயும் ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு கொடுத்து வர்றதுக்கு நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ஆப்ஷனுங்க. இது பண்ணுறதுமே ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Makhana நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்காதுங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வெறும் கடாயில் சேர்த்துட்டு நல்லா வறுக்க போகிறோம். நம்ம இந்த மாதிரி வறுக்கும் போது நல்லா கிறிஸ்பியாகிடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இதை வறுத்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வறுத்த பிறகு இதோட கலர் லேசாக மாறி நல்லா கிறிஸ்பினஸும் வந்துடுங்க. இந்த ஸ்டேஜில் இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். அடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை கப் அளவுக்கு வெல்லத்தை உடச்சி சேர்த்து இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து வெல்லத்தை கரைச்சிக்கலாங்க. வெல்லத்தை கரைச்சிட்டு நம்ம வடிகட்ட போகிறோம். இது நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதும் ஒரு அகலமான கடாயில் இந்த வெல்லத்தை வந்து வடித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா திக்காகி வரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டே இருந்தோம்னா வெல்லம் கொஞ்சம் கொஞ்சமாக திக்காகி வரும். இந்த ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், வெல்லம் நல்லா பொங்கி வரும். அதே மாதிரி கடாயிலையும் லேசாக ஒட்டுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜ் வந்ததும் அடுப்பை சிம் பண்ணிவிட்டு இது கூட கொஞ்சமாக வெள்ளை எள்ளு, கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் சேர்த்து கலந்துக்கலாம். நான் இன்னும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணலங்க, சிம்மில் தான் இருக்குது. நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா makhana, அதை இதை கூட சேர்த்து எல்லா மக்கானாலையும் இந்த வெல்லம் நல்லா கோட் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. சிம்மில் வச்சுட்டு நம்ம கலந்து விடும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா வெல்லம் கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்புறம் கலக்கும் போது நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறினோன்னா எல்லாத்துலேயுமே நல்லா கோட் ஆகிடுங்க. எல்லா makhana மேலேயும் வெல்லம் நல்லா கோட் ஆனதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாங்க. சூடாக இருக்கும்போது ஒன்றோட ஒன்று பிடிச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கும். லேசாக ஆறுனதும் தனித்தனியாக ஒன்று ஒன்றா தனியாக பிரித்து எடுத்து வச்சுட்டு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டோன்னா டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் வரைக்கும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக் ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.